இலங்கையில தமிழர்கள் அப்படிங்கிறதுனால பாதிக்கப்பட்டாங்களா, இந்துக்கள்ங்கிறதுனால பாதிக்கப்பட்டு?
இந்துக்கள்ங்கிறதுனால தான் பாதிக்கப்பட்டாங்க. அன்பியங்கள் மூலமா தான் நிர்வாகம் நடக்குது.
மீன் வளையமாவும் சார் அவங்க பண்றாங்க.
மீன் விலை சர்ச்சில் தான் நிர்ணயிக்கணும். நான் வந்து எஸ்ராவுக்கு எதிராக பேசுறேன், நான் ஜெகத் கஸ்பருக்கு எதிராக பேசுறேன், நான் வந்து ஜீசஸுக்கு எதிராக பேசலையே.
கொடுத்தா நீங்க திருச்செந்துறை கிராமத்துலையும் எதுவும் பண்ண முடியாது. நீங்க கலெக்டர் உடனே விளக்கம் கொடுத்துட்டாரு, அப்படிலாம் எந்த ஆக்கிரமிப்பும் நடக்கல அப்படின்ட்டு.
நான் என்ன வர முடியும் சார்? கொடுங்க சார், அறிக்கையை கொடுங்க சார். என்ன ஆக்கிரமிப்பு நடக்கலையா? மீனவர் நீங்க உன் வேலை சர்ச்சில் மக்களுக்கு அன்பை போதிக்கிறதா சார்?
சார் மீன் விலை அந்தந்த போட்டில் உள்ளவங்க மீன் மார்க்கெட்ல பண்ண போறாங்க.
அதெல்லாம் கிடையாது சார். சர்ச்சில் நியமனம் என்னங்க நீங்க சொல்றீங்க? நாங்க நடக்கிறத சொல்றேன்.
எந்த மீன் மார்க்கெட்ல சார்?
என்ன, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கடலோர கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லையும் அப்பாவும் பதவிக்காகவும் இதுக்காக மாறினார். வேற என்னத்துக்கு மாறினாரு? அப்பாவு முதல்ல அப்பாவு கிறிஸ்டினா இந்துவா? நான் கேட்கிறேன், அந்த மீனவ மக்களை எல்லாம் நீங்க கல்வி கொடுக்காம அறியாமையில வச்சுக்கிட்டு அவங்களுடைய முரட்டுத்தனத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு நீங்க வந்து கேட்டா நாங்க சிஎஸ்ஐ நாடாருங்க, நாடார்களுக்கான கிறிஸ்தவம். நானே கிறிஸ்டின் ஸ்கூல் தான் படித்தேன். படித்தேன். அப்போ என்ன புரியல, நாடார் வேற, கிறிஸ்தவ நாடார் வேறீங்க, கிறிஸ்தவ மீனவர் வேறீங்க. இப்போ என்னென்னமோ நிறைய வந்திருக்குதுங்க. நீங்க சும்மா அங்கே எல்லாரும் சமம்னு சும்மா இதெல்லாம் கிறிஸ்துவ அகமுடையார் சொன்னாங்க. கிறிஸ்தவத்தில் எப்படி அகமுடையார் வந்தார்? ஒன்றும் நாடாரா இரு, இல்லைன்னா கிறிஸ்டினா இரு. நீ நாடாரையும் ஏமாத்துற கிறிஸ்டின் ஏன் இருக்கிற அப்படி போய் அங்க கிறிஸ்துவ பறைய பரமாதா பொதுமாதா என்னது? மராட்டியர்கள் தான் தமிழை காப்பாத்தினாங்க, நாயக்க மன்னர்கள் தான் தமிழகத்தை காப்பாத்தினாங்க. புரியுதுங்களா? நீங்க சொல்லக்கூடிய இந்த தீக்கா, இந்த கம்யூனிஸ்ட் இவன்லாம் அதை அழிக்கணும்னு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் arjun sampath அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் மேடையில் பேசும்போது கூட பாஜக இந்த இந்துத்துவாதிகள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், பாகிஸ்தான் பசுமாடு, இதை விட்டா வேற அரசியலே அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு.
அது அவருடைய கருத்து தான், அதுக்கு நாம் என்னோட
இப்போ நீங்க கூட பேசும்போது பாகிஸ்தான் சொன்னீங்க, அதனால தான் கேட்குறேன்.
உண்மைதான். பாகிஸ்தான் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் அங்கிருந்தெல்லாம் விரட்டை அடிக்கப்பட்டுட்டோம், இப்போ பங்களாதேஷில் அடிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதையெல்லாம் நாங்கள் வெளியவே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அவரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க,
சார், பங்களாதேஷோட பிரதமர் மோடி அவர்கள் மிக நெருக்கமாக தான் இருக்கிறாரு. புதிதாக வந்திருக்கவங்களோடையும் அவர் இணக்கமாக தான் இருக்கிறாங்க.
இருக்கிறாருங்க. எங்களுக்கு ரொம்ப கவலை ஏங்க, அங்கே வந்து இப்போ கூட கலவரம் மீண்டும் ஆரம்பித்து ஹிந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். ஹிந்து பெண்கள் அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தல் நடந்துகிட்டு இருக்கு. மைனாரிட்டியாக நாங்கள் எங்கெங்கெல்லாம் வசிக்கிறோமோ, அது இலங்கையிலையா இருக்கலாம், வங்காளத்திலையா இருக்கலாம், பாகிஸ்தான்லையா இருக்கலாம், அங்கெல்லாம் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, எங்களுக்கு நாடும் இல்லை. இந்த நாட்டையும் நீங்கள் மதச்சார்பற்ற நாடுன்ட்டீங்க.
சார், இலங்கையில தமிழர்கள் அப்படிங்கிறதுனால பாதிக்கப்பட்டாங்களா, இந்துக்கள்ங்கிறதுனால பாதிக்கப்பட்டு?
இந்துக்கள்ங்கிறதுனால தான் பாதிக்கப்பட்டாங்க, இந்து தமிழர்கள் அப்படிங்கிறனால தான் பாதிக்கப்பட்டாங்க.
புதிய செய்தியா இருக்கு சார்.
புதிய செய்தி இல்லை, இதுதான் உண்மை செய்தி. எதுக்காக அங்கே இருங்க, எதுக்காக தமிழர்கள் அங்கே ஆயுதம் எடுத்தாங்க?
அப்ப ஏற்கனவே அங்க
எதுக்காக அங்கே தமிழர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க? அவங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், பூர்வீக நிலம், இதெல்லாம் பறிக்கப்பட்டு விட்டது. இலங்கையே ஒட்டுமொத்தமாக நம்முடைய பூமி, சிவபூமி, புரியுதுங்களா? இதுலெல்லாம் பாதிப்பு ஏற்பட்ட காரணத்தினால இங்கே வந்து அங்கே வந்து வேற என்ன, அவங்க பாட்டு அவங்கெல்லாம் பௌத்தர்களாக மாறி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆனால் அங்கே உள்ள அங்கெல்லாம் இந்து மத கோயில்கள் இடிக்கப்பட்ட போதோ தாக்கப்பட்ட போதோ நம்ம ஒன்றும் கண்டனம் தெரிவிக்கவே இல்லையே சார்.
கண்டனம் தெரிவித்தது மட்டும் இல்லை, அங்கேயே போய் என்னங்க நாம் நிறைய போராட்டங்களாக நடத்தியிருக்கிறோம். நீங்கள் என்ன இப்படி தெரிவிச்சதில் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? கன்னியாகுமரியில் சர்ச்சு நிர்வாகங்களிலே நடைபெறக்கூடிய கிராமங்களில் நீதிமன்றமோ போலீஸோ தலையிட முடியுமா? அரசியல் கட்சி தலையிட முடியுமா? நாங்கள் மைனாரிட்டி ஆகிட்டோம்னா அவ்வளோதானே. தமிழ்நாட்டில் தமிழ மைனாரிட்டி எங்கே ஒரு டிஸ்ட்ரிக்டில்
சார் அங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, கோர்ட்டு கிடையாது, கான்ஸ்டியூஷன் கிடையாதுன்னு சொல்கிறீங்களா
அவங்க எல்லாம் சர்ச்சை மீறி உள்ளே போக முடியாது. இதுதான் உண்மை. மீன் விலை நிர்ணயம் பண்ண முடியாது.
சார்?
சர்ச்சு தான் மீன் விலை நிர்ணயம் பண்ணுது. என்ன சாருங்கிறீங்க? போங்க சார் கன்னியாகுமரியில் கேளுங்க, இதுதான் நடக்குது. அன்பியங்கள் மூலமாக தான் நிர்வாகம் நடக்குது.
மீன் வளையமாவும் சார் அவங்க பண்ணுறாங்க
மீன் விலை சர்ச்சில் தான் நிர்ணயிக்கப்படுது. மறுக்க சொல்லுங்க சார், சர்ச்சுங்கிறது என்ன? பைபிள் படிக்க, பிரேயர் பண்ண, அதுக்கான இடம் தானே. அங்கே எங்கே மின்சார உற்பத்தி பண்ணுறானோ அதை தடு, எங்கே ரோடு போடுறானோ அதை தடு, எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், இதுக்கா சார் சர்ச்சு. அவங்க மெஜாரிட்டி ஆகிட்டா இதை சொன்னா நான் arjun sampath கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசுறேன், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசுறேங்கிறீங்க.
சார்.
நான் மோகன்லாசரஸுக்கு எதிராக பேசுறேன் சார். நான் வந்து எஸ்ராவுக்கு எதிராக பேசுறேன், நான் ஜெகத் கஸ்பருக்கு எதிராக பேசுறேன், நான் ஒன்றும் ஜீசஸுக்கு எதிராக பேசலையே. ஏன் சார் அப்பாவி கிறிஸ்தவ மக்களை போய் ஏமாத்துறீங்க? கன்னியாகுமரியில் இதை செய்கிறார்கள். அதே மாதிரி பல இடங்கள்ல ஜமாத்துகள், ஜமாத் கட்டுப்பாட்டில் ஒரு கிராமம் போயிருச்சுன்னா அங்கே எங்கே போலீஸ் உள்ள போகும்? அங்கே எங்கே கோர்ட்டு தீர்ப்பு நீங்கள் அமல்படுத்துவீங்க?
சார் இப்படித்தான் நீங்கள் திருச்செந்துறை கிராமத்துலேயும் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் கலெக்டர் உடனே விளக்கம் கொடுத்துட்டாரு, அப்படிலாம் எந்த ஆக்கிரமிப்பும் நடக்கலை அப்படின்ட்டாரு.
நான் என்ன விளக்கம் கொடுத்தாரு சார்? கொடுங்க சார், அறிக்கையை கொடுங்க சார். என்ன ஆக்கிரமிப்பு நடக்கலையா அப்படியெல்லாம் சொல்லிங்க. அவரு பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் அது வக்பு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து அதை ரத்து பண்ணி அதிகாரம் ஒன்றும் கலெக்டர் ஒன்றும் பண்ணலை. அதுக்கு தான் இந்த சட்டம் வருது இப்போ.
கன்னியாகுமரி மாவட்டம் கிறிஸ்தவ மாவட்டமாக மாறிடுச்சு.
ஆமாங்க, அப்படிதான் இருக்குது. அவங்க தாக்கம் தான், அவங்களுடைய ஆளுகையின் கீழே தான் இருக்குது.
அப்போ அங்கே கலெக்டர் ஒன்றும் நிர்வாகம் பண்ண முடியாது, போலீஸ் ஒன்றும் பண்ண முடியாது
சரி, வேற நிர்வாகம் பண்ண முடியும் எங்கே? நாங்கள் இருக்கிற பகுதியில் நிர்வாகம் பண்ண முடியும். எங்களை வேணா கூப்பிட்டு பேசலாம். அங்கே அவங்க ஏதாவது நிர்வாகம் பண்ணணும்னா சர்ச்சு.
சார். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கருத்துக்களை சொல்கிறது அங்கே ஒரு சாதி.
இந்த மாதிரி கருத்தா உண்மையா நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணுங்க சார், அங்கே போங்க. டயோசிஸ் பாதிரியாருக்கு இருக்கிற பவர் கலெக்டருக்கு இருக்குதா? போய் நீங்கள் அங்கே ஆய்வு பண்ணிட்டு சொல்லுங்க.
அப்புறம் ஏன் சார் அவங்க மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்கன்னா வந்து போராட்டம் நடத்துகிறாங்க?
யாரு
டயசிஸ் மறைமாவட்ட ஆயர்களே பண்ணுறாங்க
ஏன் பண்றாங்க? மீன் விலை அவங்க நிர்ணயம் ஏன் பண்றாங்க? மீனவர் நீங்க உன் வேலை சர்ச்சில் மக்களுக்கு அன்பை போதிக்கிறதா சார்?
சார். மீன் விலை அந்தந்த போட்டில் உள்ளவங்க மீன் மார்க்கெட்டில் பண்ண போகிறாங்க.
அதெல்லாம் கிடையாதுங்க சார். சர்ச்சில் நியமனம் நீங்க என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? நாங்க நடக்கிறத சொல்றேன்.
எந்த மீன் மார்க்கெட்டில் சார்?
என்ன, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கடலோர கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லையும் மீனவர்கள், மீன் வியாபாரம், வர்த்தகம் இதெல்லாம் அவங்க கண்ட்ரோல் தான்.
முட்டம் இருக்குது
அதில் இன்னும் அரசெல்லாம் தலையிட முடியாது.
சார். அது மீன் பிடிக்கிறவங்க அந்த போட்டுக்கு சொந்தக்காரங்க, அவங்க முடிவு செய்கிறாங்க சார்.
ஓ அப்படியா, சரி, ரைட், ஓகே. இது இப்படியே சொல்றீங்க நீங்கள் இந்த விஷயத்த அதாவது ஒரு லைட்டாக எடுத்துக்கிறீங்க. நாங்கள் ஏமாளிகளாக இருக்கோம். 1905 வங்காள மாநிலம் பிரிக்கப்பட்டது பிரிட்டிஷ் காலத்தில். கர்சன் வில்லி வைஸ்ராயாக இருந்தார். வங்காள மாநிலம் பிரிக்கப்பட்டது. அப்பவும் இந்துக்கள் தாக்கப்பட்டாங்க.
ஆனால் காங்கிரஸ், அப்புறம் இருந்த ரவீந்திரநாத் தாகூர், அப்புறம் இருந்த மாபெரும் தலைவர்கள் சித்தரஞ்சன் தாஸ், தேசபந்து, வந்தே மாதரமே அங்கிருந்து தான் சார் வந்தது.
சார் இப்போ குன்றக்குடி
விவேகானந்தர் அங்கிருந்தா வந்தது, புரியுதுங்களா? வந்தே மாதரம் அங்கிருந்தா வந்தது. What Bengal thinks today India thinks tomorrow. நாங்க 1905 சுதந்திர போராட்டம் அங்கதான் ஆரம்பிச்சது. ஆனா இந்துக்களை கைவிட்டாங்க. இன்னைக்கு அன்னைக்கு இருந்த அதே கிழக்கு வங்கம் 1945 நேரடி நடவடிக்கை, ஜின்னா, நவகாளி, திப்பரா கொலை கொள்ளை பாதிக்கப்பட்டோம், ஜனத்தொகை குறைஞ்சது, பாகிஸ்தானா போயிட்டாங்க. வங்காளத்துல இருந்த முஸ்லீம் லீக் அது பின்னாடி தான் போனாங்க. ரவீந்திரநாத் தாகூர் பின்னாடி வரல, விவேகானந்தர் பின்னாடி வரல, காந்தி பின்னாடி வரல, பாகிஸ்தான் பின்னாடி தான் போனாங்க, ஜின்னா பின்னாடி தான் போனாங்க. இன்னைக்கு அந்த பாகிஸ்தானுக்குள்ள பிரிவு வங்காளதேசம் உருவாச்சு, அப்பவும் இந்துக்கள் தாக்கப்பட்டாங்க. இன்னைக்கு நாங்க வந்து 7% இருக்கிறோம்.
ஹெச் ராஜா 5% சொல்றாரு.
யாரு?
ஹெச் ராஜா அவர்கள் 5% சொல்றாரு.
ஓகே, 5% இருக்கலாம், 7% ஏங்க அப்ப எங்க போனால கொண்டுட்டீங்களா?
சார் இப்போ குன்றக்குடி அடிகளார் என்ன சொல்றாருன்னா, ஆத்திகம் என்பது சிறுபான்மையினருடைய நலன், நாத்திகம் என்பது பெரும்பான்மையினர் நலன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நீங்க தொடர்ந்து சிறுபான்மையினரை அட்டாக் பண்றீங்க.
என்ன சொல்றீங்க புரியல. குன்றக்குடி அடிகளார் அப்படி சொன்ன மாதிரி தெரியல, என்ன சொல்றீங்க?
இல்ல இன்னைக்கு முரசொலியில அப்படி
இல்ல முரசொலியில் அவங்க ஏதாவது எழுதுவாங்க. அது முரசொலி படிச்சாலே முரசொலி படிக்கிறவங்களை பத்தி ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறாரு.
திராவிடத்தால் வாழ்ந்தோம்.
குன்றக்குடி அடிகளார் என்ன சொன்னாருங்க சார்?
இன்னைக்கு முரசொலியில அதுதான் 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 அதுதான்
அதை சொல்லுங்க நீங்க. முரசொலி குன்ற அந்த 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 வேர்டிங்ஸ் இன்னொரு முறை சொல்லுங்க, நீங்க சொல்றது புரியல.
திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு பெட்டி செய்தியில ஆத்திகம் என்பது சிறுபான்மையினருடைய நலன், நாத்திகம் என்பது பெரும்பான்மையினரின் நலன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு குறிப்பிடுறாங்க.
அது குன்றக்குடி அடிகளார் அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லலை.
சார் முரசொலியில நீ குறிப்பிட்டிருக்காங்க.
ஏன் தவறா சொல்றீங்க? முரசொலியில் அப்படித்தான் எழுதுவான், சொல்லாத சொன்னதாக தான் எழுதுவான். முரசொலியில வந்து இன்னைக்கு இதே முரசொலியில ஈவேராவை பத்தி கார்ட்டூன் போட்டாங்க அந்த காலத்துல. ஈவேராவுக்கு ஆண்மை இல்லை. இதே முரசொலியில கருணாநிதி போட்டாரு, ஈவேராவை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணணும். முரசொலியில் போடுறதெல்லாம் வந்துங்க அவங்க அவங்க தொண்டர்களுக்கு அவங்க அப்படி வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து குன்றக்குடி அடிகளார் வந்து அவர் ஆன்மீகவாதி, சமூக சேவையில் ஈடுபட்டார், புரியுதுங்களா?
ஆனா அவர் நம்மள மாதிரி கருத்துக்களை பேசுனதே இல்லை சார்.
அவர் நல்லா நல்லா பேசியிருக்காரு, மதமாற்றத்தை எதிர்த்து பேசியிருக்காரு.
சமய நெறியாளராக தான் இருந்திருக்கிறாரு.
சமய நெறியாளர், நாங்களும் சமய நெறியாளர் தான், அவரும் மதமாற்றத்தை எதிர்த்து தான் பேசினார். காந்தியும் சமய நெறியாளர் தான், அவரும் மதமாற்றத்தை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. மதமாற்றத்தை எதிர்த்தா நீங்கள் எங்கள் லிஸ்ட்டில் சேர்த்திருக்கீங்களா? என்னங்க நீங்கள்
சார் இப்ப கொளத்தூர் மணி என்ன கேட்கிறாருன்னா, மதம் மாற்றக்கூடாது அப்படின்னு எதுவும் சட்டம் இருக்கான்னு கேட்கிறாரு.
சட்டமெல்லாம் இல்லைங்களா, மாறிக்கலாமே. நாங்கள் காலையில் அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம்.
தாராளமே மதம் மாற்றலாம்.
காலையில் சிவனை கும்பிடுவோம், சாயங்காலம் வைணவனா மாறிடுவோம், கிருஷ்ணரை கும்பிடுவோம், அடுத்த நாள் காலையில் முருகனை கும்பிடுவோம். இங்கே மதமாற்றம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, வழிபாட்டு முறை மாறுவது பிரச்சனை இல்லை. ஆனால் பணம் கொடுத்து ஆசை காட்டி வேலை வாய்ப்பு கொடுத்து என்னங்க இதை கொச்சப்படுத்துகிறோம்.
இல்ல இதுதான் கொச்சைப்படுத்துறீங்க. ரொட்டிக்காகவும் பண்ணுக்காகவும் மாறினாங்க.
ஆமாம், உண்மைதானது, உண்மைதானது. வேற எதுக்காக மாறினீங்க?
இல்ல அப்பாவு அவர்கள் பேசும்போது
அப்பாவு அப்படித்தானுங்க மாறினாரு.
தென் தமிழகம் முழுக்க
அப்பாவு பதவிக்காகவும் இதுக்காகவும் மாறினார், வேற என்னத்துக்கு மாறினாரு? அப்பாவு முதல்ல, அப்பாவு கிறிஸ்டினா இந்துவா?
சொல்லுங்க? அப்பாவை எதுக்காக மாறினார்? அப்பாவுடைய முன்னோர்கள் எதுக்காக மாறினாங்க? எதுக்காக மாறினாங்க சொல்லுங்க? அவர் அப்பாவே விளக்க சொல்லட்டும். அவருக்கு வந்து பைபிளை படிச்சு அதுல பேர் அறிஞராகி பைபிளில் இருக்கக்கூடிய அன்பு கருணையெல்லாம் புரிஞ்சுதான் மாறினாரா? எதுக்கு மாறினாங்க அவங்க?
சார் ஒரு பெரிய பட்டியலே சார் தர்றாரு. தென் மாவட்டங்கள் முழுவதும் கல்வி பணியில அர்ப்பணிப்போட செயல்பட்டவங்க கிறிஸ்தவ நிறுவனங்கள் தான்.
அடே அப்பா, உண்மைதாங்க. தென் மாவட்டங்களில் எத்தனை மீனவர்கள் படிச்சிருக்கிறாங்க? நான் கேட்குறேன், அந்த மீனவ மக்களை எல்லாம் நீங்கள் கல்வியை கொடுக்காம அறியாமையில வச்சுக்கிட்டு அவங்களுடைய முரட்டுத்தனத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு நீங்கள் வந்து கேட்டால் நாங்கள் சிஎஸ்ஐ நாடாருங்க, நாடார்களுக்கான கிறிஸ்துவம்
சார் இப்போ நீங்க மீனவர்கள் படிக்கவே இல்லைன்னு சொல்றது அவங்க தான்
படிக்கவே இல்லைன்னு சொல்லிங்க. அவங்களுக்கு கல்வி மறுத்தாங்க சார்.
சார். கல்வி
எத்தனை கிறிஸ்தவ நாடுகள் இன்னைக்கு கல்வியில் இல்லாமல் இருக்கு, அங்கெல்லாம் போய் படிக்க வைக்க வேண்டியதானே. உங்க நோக்கம் மதமாற்றம். தெரேசா கிளீனா சொல்லிட்டாங்க, மதமாற்ற தடை சட்டம் அப்படிங்கிற ஒன்று வந்துட்டா நாங்கள் வந்து எங்களுடைய எல்லா சேவையும் பூட்டி வச்சுட்டு நாங்கள் ஊருக்கு போயிடுவோன்ட்டாங்க. கிறிஸ்தவ நிறுவனங்கள் அவர்கள் இந்த கல்வி சேவை, அதே மாதிரி மருத்துவ சேவை, இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? மக்கள் மத்தியில் அவங்க அப்படியான ஒரு சூழலை ஏற்ப. நானே கிறிஸ்டின் ஸ்கூல் தான் படித்தேன். படித்தேன்னா இப்போ என்ன புரியல
சார் இப்ப கன்னியாகுமரி தான் வந்து தமிழ்நாட்டிலேயே அதிகமான கல்வி அறிவு கொண்ட மக்களை வச்சிருக்கிறாங்க. அங்க முழுக்க முழுக்க கிறிஸ்தவ நிறுவனங்கள் தான் இருக்கு. திருநெல்வேலி எடுத்துக்கிட்டோம்னா சாரா டெக்கர்னு ஒரு கல்லூரி இருக்கு. இப்படி பல்வேறு கல்லூரிகளை பல்வேறு
சார். இந்த கல்லூரியில் எதுக்காக வந்தாங்க? அந்த சாரா டெக்கர் எதுக்கு இங்கே வந்தாங்க சொல்லுங்க?
சார் இப்ப சுபவீ என்ன
மேடம் ஹைடா எதுக்காக வந்தாங்க? சுபவீ சொல்றது இருக்கட்டும், இவங்கெல்லாம் எதுக்கு வந்தாங்க? எல்லாம் மதம் பரப்புறதுக்கு தான் வந்தாங்க. அவங்க அந்த வேலையை செஞ்சாங்க.
சார், அவங்க எல்லாரும் சமம்னு பாக்குறாங்க சார்.
இல்லை பார்க்கலிங்க. நாடார் வேற, கிறிஸ்தவ நாடார் வேறீங்க, கிறிஸ்தவ மீனவர் வேறீங்க. இப்போ என்னென்னமோ நிறைய வந்திருக்குதுங்க. நீங்கள் சும்மா அங்கே எல்லாரும் சமம்னு சும்மா இதெல்லாம் போய் சொல்லாது.
இப்போ நீங்க கூட ட்விட்டர்ல ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்ததா நினைவு, கோவை மாவட்ட அகமுடையார் சங்கம்.
கிறிஸ்துவ அகமுடையார் சங்கம். கிறிஸ்தவத்தில் எப்படி அகமுடையார் வந்தார்? இதெல்லாம் எப்பேற்பட்ட ஏமாத்து வேலை நீங்களே சொல்லுங்க. ஒன்றும் நாடாரா இரு, இல்லைன்னா கிறிஸ்டினா இரு. நீ நாடாரையும் ஏமாத்துற, கிறிஸ்டின் இயேசுவையும் ஏமாத்துறியப்பா. அப்போ நீ என்ன இன்னும் அப்பாவு போன்றவர்கள், சுபவீ போன்றவர்கள் இந்து மதத்திலே ஜாதிய கொடுமைகள் இருக்கிறது, தாண்டவம் ஆடுகிறது, அதனால தான் நாங்கள்லாம் மாறி போயிட்டோம், எங்களெல்லாம் சமமாக நடத்தலாம். அப்புறம் அங்கே ஏன் போய் நீ நாடாரா இருக்க? அப்புறம் அங்கே ஏன் போய் நீ வந்து இன்னும் வந்து பறையராக இருக்கிற? ஏன் இருக்கிற அப்படி போய் அங்கே? கிறிஸ்துவ பறையர், பரமாதா பொது மாதா என்னது? அப்போ நீங்கள் என்னமோ கிறிஸ்தவம் வந்து தான் ஜாதி ஒழிச்சது, கிறிஸ்தவம் தான் கல்வி கொடுத்ததுங்கிறீங்க. எங்கே இருக்குதுங்க இதெல்லாம்? சும்மா ஏமாத்து வேலைங்க. இன்னைக்கு அண்ணா நகர் தொகுதியில் கிறிஸ்டின்ஸ் மெஜாரிட்டி ஆயிட்டாங்க. அந்த தொகுதியில் வந்து கிறிஸ்துவ சர்ச்சைகளில் யாருக்கு தீர்மானம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு. இந்த கிரிப்டோ கிறிஸ்டியன் குறித்து ஏன் நான் இவ்வளவு தீவிரமாக சொல்கிறேன்னா, இவங்க வந்துங்க தமிழில் பேர் வச்சுக்கிறேன், நான் கேட்டால் தமிழன், நான் பொங்கல் வைக்கிறேன், நான் நல்லிணக்கம், இதெல்லாம் எங்ககிட்ட தான் பேசுவாங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய ஹிடன் அஜெண்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டை பிடிக்கிறாங்க.
எங்களுடைய அடையாளங்களை அவங்க அழிக்கிறாங்க. அதுக்கு திராவிடர் கழகம், கம்யூனிஸ்டுகள் துணை நிற்கிறாங்க. ஏங்க, ஒரு முருக பக்தர் மாநாட்டில் முருகன் கோயில் சார்பில் நடக்கிற கல்லூரியில் அங்கே கந்த சஷ்டி கவசம் அது சொல்லி கொடுக்கணும்னு ஒரு தீர்மானம் போட்டால் உனக்கேப்பா இவ்வளோ கோபம் வருது? இது எப்படி ஒத்துக்க முடியும்? சரியா?
மதம் மாறின பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், தலித் கிறிஸ்தவர்கள் இன்னமும் எங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க.
எதனால மதம் மாறினாங்க? இங்கே ஜாதி கொடுமை, அதனால தானே மாறினாங்க. அப்போ அங்கே போயிட்டா உனக்கு மதம் மாறியதுனால உனக்கு சமத்துவம் கிடைச்சிருச்சுல்ல, அப்புறம் ஏன் நீங்கள் ஏற்கனவே நாங்கள் இன்னும் இந்த ஜாதிக்குள்ளேயே இருக்கிறோம், எங்களுக்கு கிடைக்கிற சலுகை நீ ஏன் வந்து கேட்குற? அதனால தான் அம்பேத்கர் அது கூடாதுன்ட்டாரு.
ஆனா சீக்கிய மதத்தை சார்ந்தவர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் நீங்க அந்த சலுகை கொடுத்துருக்கீங்கல்ல
ஆமாம், அவங்கெல்லாம் இந்திய தேசிய மதங்கள்ங்க
சார். முதல்ல அந்த பட்டியல் ஒதுக்கும் போது அவங்க
சார். அதெல்லாம் இந்து மதத்தினுடைய ஒரு பிரிவு தானுங்க சீக்கிய மதம்.
அது பிறகுதானே சார் நீங்க சேர்த்துக்கிறீங்க.
ஏன் என்ன
1956ல சேர்க்கலையே, அதுக்கு பிறகு அடுத்த ஆண்டுகள் தான், வருஷம் சரியா சொல்லணும்னு நினைக்கிறேன்
இல்லை, நீங்கள் பிகினிங்ல இருந்தே நீங்கள் வந்து இந்த இடஒதுக்கீடு கொள்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்தே பௌத்தர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், அதாவது ஜெயின்ஸ், அதெல்லாம் இந்து சமயத்தில் ஒரு கூறு. அதெல்லாம் புரியுதுங்களா?
சார். அது தனி மதம் சார்.
அது நீங்கள் சொல்லி இப்போ நீங்கள் எங்கள் ஐயா வழியே தனி மதம்ங்கிறீங்க, என்னங்க அவங்க இருக்காங்க இல்லைங்களா லிங்காயத்துகள், அவங்கள தனி மதம்ங்கிறீங்க. இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் தனி தமிழ் மதம்.
சார் நம்ம சொல்லலை,
இப்போ எம்ஜிஆர்கிட்ட கேட்டாங்க, உங்களது என்ன மதம்னு. அவர் எம்ஜிஆர் திராவிட மதம், அண்ணாயிசம்னாரு. அது மாதிரி இதெல்லாம் நீங்களா சொல்லிக்க வேண்டும், இந்துன்னு சொல்லக்கூடாது, அவ்வளவுதான்.
சார். லிங்காயத்துக்கள் அவங்க சொல்றாங்க சார், அவங்க கோரிக்கை முன்வைக்கிறாங்க.
அதுல 4 பேர் இருப்பானுங்க, இப்படி மதம் மாறி போனவன், இப்படி தீகா கொள்கையில பாதிக்கப்பட்டவன், கம்யூனிஸ்ட் கொள்கையில பாதிக்கப்பட்டவன் சொல்லுவான்.
அங்க தீக்காலாம் கிடையாது சார், அங்க கம்யூனிஸ்டும் கிடையாது சார்.
அங்க இல்லையா? ஓ இல்லை, சரி,
கர்நாடகாவில் எங்க சார் இருக்கு நீங்களே சொல்லுங்க.
இல்லை அமைப்பு அரசியல் ரீதியா இல்லை, இவங்க இது சிஸ்டத்துக்குள்ள ஊடுருவி இருக்காங்க. ஏங்க ஐயா வழி, ஐயா சிவ சிவ அரகர சிவ சிவ ஐயா உண்டு, அதை வந்து நீ ஒரு தனி மதம்ங்கிறையே, அதை வந்து விடுதலை சிறுத்தைகளோடையும் இந்த நாத்திக சக்திகளோடையும் நீங்க வந்து போய் சேர்ந்துக்கிட்டு வள்ளுவரை இந்து இல்லைங்கிறீங்க, வள்ளலாரை இந்து இல்லைங்கிறீங்க, அப்ப யார் தான் இந்து? சிவபெருமான் இந்து இல்லைங்கிறீங்க,
அப்பெல்லாம் இந்து மதமே கிடையாதுங்கிறாங்க. முருக வழிபாடு இருந்தது, விநாயக வழிபாடு இருந்தது.
அப்போ முருகன் இந்து இல்லை இல்லையா? அப்புறம் ஏன் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே முருகனை வச்சிருக்கிறீங்க, இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே வள்ளலாரை வச்சிருக்கிறீங்க? வள்ளலாருடைய அந்த இது இருக்கு இல்லைங்களா, வடலூர் சத்தியஞான சபை, அப்புறம் ஏன் நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை?
இல்ல, மிக கடுமையா சாதிக்கும் மதத்துக்கும் எதிராக பேசினவர் வள்ளலார், அது உங்களுக்கே தெரியும்.
நாங்கள் இந்து சமயமே சாதி மதத்துக்கு எதிரானது தானுங்க. நாங்கள் மதம் கிடையாது, நாங்கள் ஒரு வாழ்வியல், நாங்கள் தர்மம், சனாதன தர்மம்ங்க. எங்களுடைய தர்மம் மனு தர்மம்ங்க.
மனு தர்மத்துக்கு எதிராக தான் வள்ளலார் பேசியிருக்கிறார்.
யார் அப்படி இல்லைங்க. வள்ளலார் மனு தர்மத்தை வலியுறுத்தினார். வள்ளலாருடைய பாட்டில் படிச்சிருக்கீங்களா? வள்ளலார் வந்துங்க மனு சொன்ன அந்த உபதேசங்களை அவர் திருவருட்பால் அப்படியே சொல்றார். அதுக்கு பேரு ஆமா, அதெல்லாம் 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 இந்து சனாதன கருத்துக்கள் தான்.
சாதியும் சமயமும் இரண்டொழிய வேற்றாங்கல்னு சொன்னது.
அது சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில், அது ஔவையார் சொன்னது. புரியுதுங்களா? இந்து சமயத்தில் ஏதுங்க சாதி? நீங்களா சொல்லிக்கிறீங்க இதெல்லாம்.
நான் சொல்கிறேன், நான் இந்து சமயத்தை நம்புறவன் அல்லது இந்து சமயத்தை பின்பற்றக்கூடிய நான் சொல்கிறேன். நீங்கள் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்க. இல்லை தீக்காக்கார அப்படி சொல்கிறானே, இல்லை கம்யூனிஸ்டுக்கார இப்படி சொல்கிறானே, நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறீங்க.
இல்ல தமிழ் தேசியம் பேசுறவங்களும் அதானே சொல்றாங்க.
அதை தான் அதான் நான் சொல்லிட்டேன் இல்லைங்க, தமிழ் அந்த ஆரிய திராவிட இனவாதமெல்லாம் ஒரு கட்டுக்கதைங்கிறதை இப்போ அவங்களே ஏற்றுக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க.
ஆரியர்களுக்கு பிறகுதான் இந்த பிளவு வருது அப்படிங்கிறாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, இன்னும் கொஞ்சம் படிக்க படிக்க எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, அவ்வளவுதான்.
அண்ணாமலை அவர்கள் கூட சீக்கிரமா
எப்போ திருமுறைகளை ஏற்றுக்கிட்டாங்களோ, இப்போ எங்கள் ஐயா மணியரசன் ஐயா அவர் வந்து திருமுறைகளை ஏற்றுக்கிறாரு, தமிழில் பூசை பண்ணுங்கிறாரு, வாங்க பண்ணுங்க. நீங்கள் எப்போ நீங்கள் பூசை பண்ண வந்துட்டீங்களோ அதோட உங்களுக்கு முடிஞ்சு போச்சு இல்லை சனாதன எதிர்ப்பு.
இந்த தஞ்சை பெரிய கோயில்ல நாங்க வந்த பிறகுதான் அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோங்கிறாங்க.
நல்லது, அவங்க வச்சு நல்லது தானே. ராஜராஜ சோழன் என்ன பண்ணாரோ அதுக்கு மாறா பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவர் மகுடாகம முறைப்படி அவர் வந்து அங்கே நம்முடைய கும்பாபிஷேக நிகழ்வுகள் நடைபெற்றது. அதில் அதே மாதிரி அதே முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இல்ல அந்த மொழியிலும் நடந்தது, தமிழில் தான் முதன்மை அப்படிங்கிறாங்க.
அப்படியா யார் சொல்கிறா? அது அவங்க கோரிக்கை. யார் இல்லை தமிழ் முதன்மை இல்லைன்னு யார் சொன்னா?
அங்க இல்லைங்க சார், அங்க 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 மராத்தியில மணியரசன் அவர்கள் அங்க மராத்தியில நடக்குதுன்னு சொல்றாங்க.
நீங்க இதை போய் இஸ்லாத்துல வலியுறுத்து நீங்க பாருங்க சார், நீங்க இஸ்லாத்துல அப்படியா
போன்ஸ்லேங்கிற ஒரு சமூகம் தான் அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு அப்படிங்கிறாங்க.
ஏன் வச்சிருக்காங்க சார்? சோழர்கள் ஆண்டாங்க, நாயக்க மன்னர்கள் ஆண்டாங்க, மராட்டிய மன்னர்கள் ஆண்டாங்க. மராட்டிய மன்னருடைய வாரிசுகள் அந்த கோயிலுடைய அறங்காவலராக இருக்கிறாங்க. எங்கேயாவது தமிழுக்கு நீங்கள் மராட்டிய மன்னர்களில் குறிப்பாக சரபோஜி அவர் தான் அங்கே வந்து சரஸ்வதி நூல் நிலையத்தை ஏற்படுத்தினார். நம்முடைய பண்டை தமிழ் ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுக்கள், இன்னைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சித்த வைத்தியம் சம்பந்தமான குறிப்புகள் எல்லாத்தையும் அவர் தான் பத்திரப்படுத்தி வச்சிருக்காரு. மராட்டியர்கள் தான் தமிழை காப்பாத்தினாங்க, நாயக்க மன்னர்கள் தான் தமிழகத்தை காப்பாத்தினாங்க. புரியுதுங்களா? நீங்க சொல்லக்கூடிய இந்த தீக்கா, இந்த கம்யூனிஸ்ட் இவன்லாம் அதை அழிக்கணும்னு நினைக்கிறான். நீங்க என்னமோ அவங்கெல்லாம் தமிழுக்கு எதிரானவங்கிற மாதிரி சித்தரிக்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு இல்லையா?
இல்ல மணியரசன் அவர்கள் உங்களை விட கடுமையா அவர் திராவிடத்தை எதிர்க்கிறார்
மணியரசன் ஐயா அப்படி சொல்றாரு. ஆமா, அதான் நீங்க பாத்துங்க எவ்வளவு முரண்பாடுகள் இருக்குன்னு. நான் தான் சொல்றேன், இவங்க உண்மையிலேயே திறந்த மனதோடு சிந்தித்தார்கள் என்று சொன்னால் என்னங்க, எங்ககிட்டலாம் வந்து பழகி பார்க்காமையே அல்லது எங்களுடைய அமைப்பு இந்து சமயம் RSSனா என்னன்னு தெரியாமையே கண்மூடித்தனமா என்னைக்கோ வீரமணி எழுதின புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து அதை வந்து பேசுறது எந்த வகையில் நியாயம்?
சார். அதுக்கு முற்றிலும் முரண்பாடான கருத்தை தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் முன்வைக்கிறாங்க.
யார் அது?
மணியரசன் அவர்களும் அதான் முன்வைக்கிறாங்க.
யார் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னது யாரு?
வள்ளுவர் சொன்னாரு.
வள்ளுவர். வள்ளுவர் என்ன கடவுள் வாழ்த்தோடு தான் துவங்குறாரு. துவங்குறாரா இல்லையா? அப்போ மணியரசன் வந்து கடவுளை ஏற்றுக்கிட்டார்ல. கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடியது சனாதன தர்மம் தானே. நான் இது பற்றி நிறைய, நான் அவர் ஐயாவோடையே நிறைய பேசியிருக்கேன், புரியுதுங்களா? அதெல்லாம் ரொம்ப எனக்கும் கூட நானும் தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், அல்லது அவருக்கும் சில விஷயங்களை நம்ம புரிய வைக்கலாம். இதெல்லாம் காலம் சார். என்னைக்கு நீங்கள் எங்கள் திருமுறைகளை ஏற்றுக்கிட்டீங்களோ, புரியுதுங்களா, அதோட உங்கள் சனாதன எதிர்ப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னங்க அதோட இந்த ஆரியன் திராவிடன் அதெல்லாம் ஒரு சொத்தை வாதம்ங்க. எப்படிங்க எடுபடும்? ஆரியன்கிறது தமிழ் சொல்லுங்க, திராவிடங்கிறது சம்ஸ்கிருதம் சொல்லுங்க.
இல்லை, அவங்க ஆரியத்தையும் எதிர்க்கிறோம், திராவிடத்தையும் எதிர்க்கிறோங்கிறாங்க.
அதெல்லாம் வந்து நமக்குள்ள சண்டை மூட்டி விட்டுக்கிட்டு ஏதாவது இப்படி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உண்மையில் இந்த நாடு மதமாற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் இன்றைக்கு தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம் இவற்றிலிருந்து இன்றைக்கு இவர்களுடைய நடவடிக்கைகளால் நம்ம வந்து இன்னைக்கு விலகி சென்று கொண்டிருக்கிறோம். புரியுதுங்களா? அதனால இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்கெல்லாம் ரொம்ப சீக்கிரத்தில் எங்கள் கூட வந்து ஐக்கியம் ஆயிடுவாங்க. திராவிட தேசியம் பேசுகிறவங்களும் எங்கள் கூட வந்து ஐக்கியம் ஆயிடுவாங்க. இவங்கெல்லாம் வெளிநாட்டு தத்துவங்கள் கிடையாது. அதில் ஏதாவது பேதம் பண்ணுறதுக்கு சில பேர் பார்ப்பாங்க. அதெல்லாம் காலப்போக்கில் நிற்காதுங்க. அதுக்குள்ளே நாங்கள் இன்னும் மணியரசன், சீமான், இந்த திமுக இதெல்லாம் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிற வரைக்கும் தான். நாங்கன்னா அவங்களும் நாங்கள் தான். என்னைக்கு இங்கே வந்து முஸ்லீம் பெரும்பான்மை, கிறிஸ்தவ பெரும்பான்மை, கம்யூனிஸ்ட் பெரும்பான்மை ஆச்சோ அங்கே ஜனநாயகம் இருக்காது, கருத்துக்கு இடம் இல்லை. சீனாவில் ஜனநாயகம் பேச முடியுமா? கம்யூனிஸ்ட் நாட்டில் ஜனநாயகம் பேச முடியுமா? இஸ்லாம் நாட்டில் ஜனநாயகம் பேச முடியுமா? அதனால் இங்கே என்ன எந்த எந்த காலம் வரைக்கும் அவங்க ஆரியர்கள் இல்லை நாங்கள் திராவிடர்கள்னு சொல்லிக்கிட்டோம். இந்த திராவிடர்கள் பெரும்பான்மையாக இருந்தால் தான் சார் இது இருக்கும். இல்லைன்னா அந்த கருத்துக்கெல்லாம் எங்கெங்க எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எல்லாம் ஒன்றே ஒன்று தான். அல்லாஹ் தவிர நான் யாரையும் ஒத்துக்க மாட்டேன்னு.
அங்கெல்லாம் ஒரே மதம், ஒரே மொழி இருக்கு சார். இங்கே அப்படி இல்லைல்ல.
அதுதான் நீங்கள் சொன்னீங்களே வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் சனாதனத்தினுடைய சிறப்பு.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.